எல்சடாய்க்கு, யெகோவா சலோமுக்கு, யெகோவா ரப்பாவுக்கு, யெகோவா ஈரே. அல்லேலூயா. இதுக்கு மேல எனக்கு இப்ப டக்குன்னு ஞாபகத்துக்கு வரல. ஆனா 1000 நாமங்கள் அப்படின்னு சொல்றாங்க. வேதாகமத்துல 1000 நாமங்கள் நான் வாசிக்கல. ஆனா 1000 யெகோவா தேவனுக்கு 1000 நாமங்கள், அது பரிசுத்தவான்கள் சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு நிறைய நாமங்களை நம்ம கேட்க முடியும். இப்ப பாத்தீங்கன்னா சுகருங்கிறது ஒரு நாமம், பிரஷருங்கிறது ஒரு நாமம், கேன்சருங்கிறது ஒரு நாமம். இந்த நாமங்கள் எல்லாம் நம்ம வீட்டுக்குள்ள வராம இருக்கணும்னா இயேசுங்கிற ஒரு நாமம் உண்டு. அல்லேலூயா. ஆமென். அந்த நாமம் நம்ம வீட்டுக்குள்ள வந்துட்டு அப்படின்னு சொன்னாலே உங்க சந்ததிக்கு விடுதலை, உங்க குடும்பத்துக்கு விடுதலை, உங்க சபைக்கு விடுதலை, இங்க வந்திருக்கிற எல்லா ஜனங்களுக்கும் ஒரு விடுதலை உண்டு. இயேசு பிறந்த உடனே இம்மானுவேல் அப்படின்னு பேர் விட்டாங்க அப்படின்னு நான் வாசிச்சேன் என்ன காலையில. அப்ப இம்மானுவேல் அப்படின்னா என்ன அர்த்தம்? இயேசு. ஆமா, பிரஷர் நம்மோடுன்னு இல்ல, சுகர் நம்மோடுன்னு இல்ல, கேன்சர் நம்மோடுன்னு இல்ல, அட்டாக் நம்மோடுன்னு இல்ல, இயேசு நம்மோடு. நம்புறவங்க மட்டும் இயேசு நம்மோடுன்னு சொல்றவங்க மட்டும் நல்ல கரங்களை தட்டி அல்லேலூயா. பிரஷர் என்னோட இல்ல, சுகர் என்னோட இல்ல, கேன்சர் என் குடும்பத்திலேயே இல்ல அப்படின்னு நம்புறவங்க மட்டும் ரீபானா ரவரவனா சதராதன வைட ராவண ரீப ராவண யசி. அல்லேலூயா. அதாவது இன்னைக்கு இந்த திருவிருந்தை எடுத்தா என்ன சம்பவிக்கும் அப்படிங்கிறத பத்தி முதல்ல சொல்லலாம்னு ஆசைப்படுறேன். என்னன்னா, அதாவது 1 சாமுவேல் புஸ்தகத்தை நான் இன்னைக்கு காலையில் எடுத்து வாசிக்கும் போது இந்த 18வது அதிகாரத்திலிருந்து 31வது அதிகாரம் வரைக்கும் சவுல் வந்து தாவீதை போட்டு விரட்டுறான். அப்ப பாத்தீங்கன்னா அந்த 14 அதிகாரங்கள், இந்த 14 அதிகாரங்கள்ல இவன் போற இடமெல்லாம் அழுகதான். அங்க போன அழுக, இங்க போன அழுக. இன்னைக்கு சில சகோதரிகள் வந்திருக்கிறீங்க அந்த இடத்துல, அங்க போன அழுக, இங்க போன அழுக. அல்லேலூயா. ஆனால் அந்த 1 சாமுவேல் புஸ்தகத்தை முடிச்சிட்டு 2 சாமுவேல் எடுத்து வாசிக்கும் போது அந்த சவுல் அங்க இல்ல, அழ வைத்தவன் இல்ல, அழுதவன் ராஜாவா இருக்கிறான். இன்னைக்கு நம்புறவங்க மட்டும் நல்ல கரங்களை தட்டி அல்லேலூயா. இன்னைக்கு வந்து ஆண்டவர் சொல்றாரு, உங்களை அழ வைத்தவன் இனி இந்த அத்தியாயத்துல இல்ல. இன்னைக்கு இந்த இடத்துல அந்த தெய்வன் ஒரு புதிய அத்தியாயத்தை எழுதுகிறார். நீங்க இன்னைக்கு திருவிருந்து எடுத்த உடனே உங்க வீட்டுக்கு மேல ஒரு புது அத்தியாயம் எழுதப்பட போகிறது. அந்த அத்தியாயத்துல உங்களை இதுவரை அழ வைத்தவன் அந்த அத்தியாயத்துல இல்ல. உங்க சபைக்கு எதிராக எழும்புறவன் அந்த அத்தியாயத்துல இல்ல, அந்த புஸ்தகத்துல இல்ல. அல்லேலூயா. எந்த இதுவரைக்கும் உங்களை எந்த துஷ்ட சக்தி அள வைத்திருந்தாலும், எந்த பிசாசு சக்தி அள வைத்தாலும், எப்படிப்பட்ட இருட்டின் சக்தி அள வைத்தாலும் சரி, அந்தகார சக்தி அள வைத்தாலும் சரி, ஒரு சக்தி கூட நீங்க வீட்டுக்கு போகும்போது என்ன இல்ல. ஆமென். அதை தொடர்ந்து பார்க்கும்போது இயேசு கிறிஸ்து 1000 வருஷம் கழித்த பிறகு யாருக்கு சிங்காசனத்துல போயிருப்பாரா? தாவீதுக்கு சிங்காசனத்துல. ஒரு 14 அதிகாரத்துல எவன் அழுதானோ அவனுடைய சிங்காசனத்துல யாரு போயிருக்கிறா? ஏன்னா சவுலுக்கு சிங்காசனத்துல இல்ல இயேசு இருக்கிறது. எதுக்கு சிங்காசனத்துல? தாவீது அழுதவனுக்கு இடத்துல போய் இருக்காரு சொன்னா இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, அழக்கூடிய உங்களுடைய பிள்ளைகள் சிங்காசனத்துல இருப்பாங்க.
ஹல்லேலூயா. ரபனா ரிபானா சதராதனே வைடராபனா. ஹல்லேலூயா. நீங்க ஒரு நாள் நினைச்சிருக்கலாம், நான் நினைச்ச நேரம் விடுதலை இல்லையே பிரதர், போன வாரம் விடுதலை வரும்னு நினைச்சேன், போன மாசம் நினைச்சேன், போன வருஷம் நினைச்சேன், எனக்கு விடுதலை இல்லையே பிரதர். அப்ப ஒரு ஆண்டவருடைய கணக்கு கூட்டல் தப்பி போச்சோ? ஆமென். கணக்கு கூட்டல் தப்புனது ஆண்டவருக்கு இல்ல, உங்களுக்கு தான் கணக்கு தப்பு. அல்லேலூயா. என்ன சொல்றேன் அப்படின்னா, நீங்க நினைக்கிறது உங்களுடைய விடுதலை மட்டும், ஆண்டவர் நினைக்கிறது உங்க 1000 தலைமுறைகளின் விடுதலை. இங்க இருக்க சில பேருடைய 1000 தலைமுறைகளுக்கு விடுதலை, உங்க பிள்ளைகளுக்கு விடுதலை, பிள்ளைகளுக்கு பிள்ளைகளுக்கு விடுதலை. இந்த இடத்துல இருந்து நீங்க திருவிருந்து எடுக்கும் போது உங்க குடும்பங்களுக்கு, உங்க புருஷர்களுக்கு ஒரு விடுதலை. அவன் இங்க இருந்தாலும் சரி, வெளிநாட்டுல இருந்தாலும் சரி, அமெரிக்காவில இருந்தாலும் சரி, இன்னையில இருந்து உங்க குடும்பத்துக்கு ஒரு விடுதலை. ரீபானா ரபரபனா சந்த ராபன வைட ராபன ரீவ ராபன கேசி. உங்க வீட்டை சுத்தி வேலி போட்டது ஏன் இயேசு அப்படின்னு சொன்னா இன்னைக்கு உங்க குடும்பத்துக்கு ஒரு விடுதலை வரும்னு ஆண்டவர் சொல்றார். நல்ல நம்புறவங்க மட்டும் ஒரு வசனத்தை எடுத்து வாசிங்க. ஒரு 4 வசனம், அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 16:30 இருந்து 34 வரை.
மேலும் ராத்திரியில் அந்நேரத்தில் தானே அவன் அவர்களை அழைத்துக் கொண்டு போய் அவர்களுடைய காயங்களை கழுவினான்.
ஆ ஆ ஆ ஆ
அவனும் அவனுடையவர்கள் அனைவரும் உடனே ஞானஸ்நானம் பெற்றார்கள்.
ஆ ஆ என்னது உடனே? சரி வாசிங்க வாசிங்க.
பின்பு அவன் அவர்களை தன் வீட்டுக்கு கூட்டிக் கொண்டு போய் அவர்களுக்கு போஜனம் கொடுத்து தன் வீட்டார் அனைவரோடும் கூட தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவனாகி மன மகிழ்ச்சியாயிருந்தான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ மன மகிழ்ச்சியா இருந்தான், அப்படிதானே? சரி, இது என்னன்னா, இது ஒரு குடும்பம் ரட்சிக்கப்பட்டு திருவிருந்து எடுக்கிறதுக்கு எப்படி குவாலிஃபிகேஷன் சொல்லி தான் அதை ஈஸியா சொல்லப்பட்டிருக்கிறது அந்த வசனத்துல. அதாவது ஒரு குடும்பம் இருக்கு, 2 பாஸ்டர். சரி, 2 பாஸ்டர், எந்த பாஸ்டர்ங்கிறது நமக்கு இப்ப அவசியம் இல்லை, நான் இப்ப அதை சொல்ல போறதும் இல்லை. ஆனா 2 பாஸ்டர் மாதிரி என்ன அங்க நிக்கிறாங்க. அப்ப குடும்பத்தை சேர்ந்த ஒருத்தன் வந்து கேட்கறான், ஆண்டவன் மாதிரி நான் ரட்சிக்கப்படுவதற்கு என்ன செய்ய வேண்டும்? அவங்க உடனே சொன்னாங்க, அந்த என்ன செய்தாங்க, அந்த வசனங்களை முதல்ல எடுத்து சொன்னாங்க. வசனங்களை சொன்ன உடனே என்ன பண்றது, அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள், ஞானஸ்நானம் எடுத்தாங்க. ஞானஸ்நானம் எடுத்தது வந்து அடுத்த வாரம் இல்ல, அடுத்த மாசம் இல்ல, அடுத்த ஈஸ்டருக்கு இல்ல, அடுத்த கிறிஸ்துமஸுக்கு இல்ல, அன்று ராத்திரியே ஞானஸ்நானம் எடுத்தார்கள். அப்ப ஞானஸ்நானம் அன்று ராத்திரி எடுத்தது மட்டும் இல்ல, குடும்பத்தோட என்ன பண்ணாங்க, அந்த கடைசி வசனத்தை வாசிங்க, 34.
அவன் அவர்களை தன் வீட்டிற்கு கூட்டிக் கொண்டு போய் அவர்களுக்கு போஜனம் கொடுத்து தன் வீட்டார் அனைவரோடும் கூட தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவனாகி மன மகிழ்ச்சியாயிருந்தான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ மன மகிழ்ச்சியா இருந்தான்னு போட்டிருக்கு. ஆனா இதுல ஒரு தப்பு என்னன்னா, தமிழ் பைபிள்ல ஒரு டிரான்ஸ்லேஷன் தப்பு அதுல இருக்கு. என்னன்னா, மன மகிழ்ச்சியா இருந்தான்னு போட்டிருக்கு, அப்படிதானே? அது வந்து ஒருத்தன், யாராவது ஒருத்தன் மன மகிழ்ச்சியா இருந்தான்னு போட்டிருக்கு. ஆனா நான் உடனே இதை பார்த்தோம்னா இப்படி இல்லையா ஆண்டவர், ஆண்டவர் உணர்த்துறாரு, அப்படி இல்லை அது. அப்ப அந்த வேதாகமத்தை மலையாள வேதாகமத்தை எடுத்து வாசிடா அப்படின்னு சொன்ன உடனே அந்த மலையாள வேதாகமத்தை எடுத்து வாசினேன். வாசி அந்த லாஸ்ட் வசனத்தை மட்டும் ஒருக்க வாசிங்க. 16 அப்போஸ்தலர் 16:34. அப்போஸ்தலர் 16:34.
പിന്നെ അവരെ വീട്ടിൽ കൂട്ടിക്കൊണ്ട് അവർക്ക് ഭക്ഷണം കൊടുത്തു.
ஆ ஆ ஆ
ദൈവത്തിൽ വിശ്വസിച്ചതിൽ വീടടക്കം ആനന്ദിച്ചു.
வீடடக்கம் ஆனந்தி. இதுல என்ன போட்டிருக்கு? இதுல என்ன போட்டிருக்கு? இதுல ஒருத்தன் சந்தோஷப்பட்டான்னு போட்டிருக்கு. வீடு அப்ப என்ன போட்டிருக்கு? இங்கிலீஷ் பைபிள் எடுத்து பார்ப்போம் அப்படின்னு பார்த்தோம்னா, rejoice believer in God with all his house. With all in house எப்படின்னா எல்லாரும் சந்தோஷம். மலையாள பைபிள்ல போட்டிருக்கு. அது எப்படி பாச போட்டிருக்கு? வீட்டடக்கம் ஆனந்திச்சு. எனக்கு இந்த 3 மாசம் தான் தெரியும் எழுத்து வாசிக்கிறதுக்கு. பிறகு ஹிந்தி பேசுவேன், ஆனா வாசிக்க தெரியாது. 3 பைபிள்லையும் செக் பண்ண பிறகு தமிழ் பைபிள்ல இந்த ஒரு வார்த்தை என்னது, அது வித்தியாசம். அல்லேலூயா. ஆனா அது இல்ல உண்மை. வீட்டடக்கம். இன்னைக்கு இந்த வந்திருக்கிற ஜனங்களை ஆண்டவர் சொல்றாரு, வீட்டடக்கம் என்ன பண்ண விடுறா? சந்தோஷமாக ரட்சிக்கப்பட போறீங்க. இங்க வந்திருக்கிற அத்தனை பேரும் வீட்டடக்கம் ஆனந்திக்கப்பட போறீங்க. அல்லேலூயா. அப்ப பாருங்க, இது வீட்டடக்கம் கிடைச்ச ஆசீர்வாதம். என்ன இருக்கக்கூடிய ஒரு 25 நிமிஷத்துல எதை பற்றி பேச போறோம்னா சபைக்கு ஆசீர்வாதம். சபை என்னது? ஒரு சபையா இருக்குன்னா என்ன ஆசீர்வாதம்? வாசிக்க பார்க்கலாம். வெளிப்படுத்தின விசேஷம் 2:10.
குறித்து எவ்வளவும் பயப்படாதே.
ஆ ஆ ம்
இதோ நீங்கள் சோதிக்கப்படும் பொருட்டாக பிசாசானவன் உங்களில் சிலரை காவலில் போடுவான்.
ஆ ஆ ஆ
10 நாள் உபத்திரவப்படுவீர்கள்.
ஆ ம்
ஆகிலும் நீ மரண பரியந்தம் உண்மையாயிரு, அப்பொழுது ஜீவ கிரீடத்தை உனக்கு தருவேன்.
ஆ ஆ. அங்க என்ன போட்டிருக்குன்னா, 50 நாள் உபத்திரப்படுகள் இல்ல, ஒரு வருஷம் உபத்திரப்படுகள் இல்ல, 10 நாள் உபத்திரப்படுகள். அப்ப 10 நாள் பற்றி தெரியணும்னா, 10 நாள் தெரியணும்னா வெளிப்படுத்தின விசேஷத்துல தொடக்கம் பேஸ்மெண்ட் தெரியணும் முதல்ல. அல்ல என்ன தெரியணும்? அந்த 10 நாள்னா என்னன்னு தெரியணும்னா பேஸ்மெண்ட் தெரியலன்னா என்ன செய்யாது? தெரியாது. அப்ப அந்த பேஸ்மெண்ட் அப்படின்னா என்ன? அப்படி வெளிப்படுத்தின விசேஷத்தை பார்த்தோம்னா சிலவங்க சொல்லுவாங்க அப்படி இப்படி, அதை பார்த்த பயம், இதை பார்க்க பயம், அங்க இப்படி. நான் சொல்லட்டா சிம்பிளா நான் ஒண்ணு சொல்றேமா, இந்த வெளிப்படுத்தின விசேஷத்தை நீங்க முதல்ல ஒரு வசனத்தை வாசித்தாலே உங்களுக்கு முக்கா பங்கு புரிஞ்சு போயிடும். அல்லேலூயா. அதுக்கு ரகசியம் என்னன்னா, இந்த வேதாகமத்தை எடுத்து 66 புஸ்தகங்களுக்கும் 66 திறவுகோல் வசனங்கள் உண்டு. இப்ப ஆதியாகமத்தை நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா ஆதியாகமம் 1:1, ஆதியில தேவன் எல்லாமே அதுல வந்துடும். அவர் என்ன படைச்சாரு என்ன நடத்தினாருங்கிறது ஆதியாகமத்துல முழுசா வந்துடும். அந்த ஒரு வசனத்தை பார்த்தாலே அந்த ரகசியங்கள் புரிஞ்சு போயிடும். அதுல தான் வரும். யாத்ராகமத்தை பார்த்தா அது வேற. இப்ப 66 சொல்லிட்டு இருக்க நேரம் இல்ல. வெளிப்படுத்தின விசேஷத்துக்கு திறவுகோல் வசனம் எது அப்படின்னு கேட்டா வெளிப்படுத்தின விசேஷம் 1:19. இது யார்கிட்ட சொல்லப்பட்டிருக்கு? யோவான்ட்ட சொல்லப்பட்டிருக்கு. ஒண்ணு அது வாசிக்கமா என்னது? நீ கண்டவைகளையும் இருக்கிறவைகளையும்.
இருக்கிறவைகளையும் இவைகளுக்கு பின்பு சம்பவிப்பவைகளையும் எழுது.
இப்ப என்னன்னா அந்த காலத்துல யோவான் கண்டது முதல்ல கண்டது எது, அடுத்தது அது இருக்கிறது எது, இனி சம்பவிக்கிறது எது, இது எதுல சொல்லப்பட்டிருக்கிறத தெரிஞ்சாலே வெளிப்படுத்தின விசேஷம் பினிஷ். அப்ப வெளிப்படுத்தின விசேஷத்துல கண்டவைகள் அந்த காலத்துல என்னதை கண்டான் அப்படிங்கிறது வெளிப்படுத்தின விசேஷம் முதல் அதிகாரத்துல மட்டும்தான் இருக்கு. யோவான் தான் காண்றான். அப்ப யோவான் காணும் போது எதெல்லாம் கண்டான் அப்படின்னு சொன்னா, நீங்க சுருக்கமா சொல்றேன். அதுல ஒண்ணு கண்டது என்னன்னா, அந்த 1வது அதிகாரத்துல 7 குத்து விளக்குகளின் மத்தியில் மனுஷ குமாரனுக்கு ஒப்பான ஒருவர் இருக்கிறார். அது யாருன்னா யெகோவா தேவன் இல்ல, யாரு? இயேசு கிறிஸ்து இருக்கிறார். அது ஒண்ணு. ரெண்டாவது 7 நட்சத்திரங்கள் இருக்கு அதுல. அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா அவருடைய வாயில கருக்குள்ள பட்டயம் இருக்கிறது. இவ்வளவுதான் முதல் அதிகாரம். முதல் அதிகாரத்துல யோவான் கண்டது பரலோகத்தையும் பரலோகத்தில் இருக்கிறவரையும் காண்றான். அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா அதுதான் கண்டவைகள். அடுத்தது பாத்தீங்கன்னா இருக்கிறவைகள். இருக்கிறவைகள் அப்படின்னு கேட்டா அந்த காலத்துல என்னது இருந்ததுன்னா 7 சபைகள் இருந்தது. அதுல போட்டிருக்கும் வரிசையா நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். எபேசு சபை தொடங்கி கடைசி சபை வரைக்கும் போட்டிருக்கோம், அப்படிதானே? அது வந்து ரெண்டாவது அதிகாரத்திலையும் மூணாவது அதிகாரத்திலையும். எப்படி? ஃபர்ஸ்ட் என்னது? கண்டவைகள் முதல் அதிகாரத்துல மட்டும். அடுத்தது ரெண்டாவது அதிகாரத்திலையும் மூணாவது அதிகாரத்திலையும் இருக்கிறது என்னது? அப்போது இருந்த 7 சபைகள், அப்ப இருக்கிறவைகள். அதுக்கு அடுத்தது அந்த நான்காவது அதிகாரம் தொடங்கி 22வது அதிகாரம் வரைக்கும் இனி நடக்க போவைகள். அல்லேலூயா. இவ்வளவுதான் வெளிப்படுத்தின விஷயம். அப்ப இனி உள்ள மீதி அந்த 4 தொட்டு 22வது அதிகாரம் வரைக்கும் இனி அது என்னெல்லாம் சம்பவிக்கும், அடுத்தது என்ன நடக்கும், அந்த கிறிஸ்து எப்படி வருவான், அது ஜனங்கள் ஆண்டவர் அவனை எப்படி பண்ணுவாரு, அந்த பிசாசை எப்படி பிடிப்பாரு, கள்ள தீர்க்கதரிசி எப்படி பிடிப்பார், கடைசியில் நித்தியத்துக்கு எப்படி போவான், நரகத்துக்கு எப்படி போவாங்க. சிம்பிள் மேட்டர், இவ்வளவுதான். அப்ப என்னன்னா முதல்ல திறவுகோல் வசனம் இதுதான். வெளிப்படுத்தின விசேஷத்துல வெளிப்படுத்தின விசேஷம் 1:19 தான் திறவுகோல் வசனம். அந்த வசனத்தை வாசித்துட்டு நீங்க உள்ள போனீங்கன்னாலே தெளிவாக என்ன தெரியும், அது படிப்படி படிப்படியா அதை வந்து நம்ம ஈஸியாக புரிந்து கொள்ளலாம். அப்போ சரி, அதுல சபைகள், அப்ப இருக்கிறவைகள்ல சபைகள் ரெண்டு, முத உள்ள சபை 7 சபைகள்ல ஒரு சபைகள், அந்த சபை வந்து திருவிருந்துக்கு சம்பந்தப்பட்ட சபை. அதனால அந்த சபையை மட்டும் பேசி பற்றி முடிக்கலாம். அதை வாசிக்க பார்க்கலாம். அது என்னன்னா சிமிர்னா சபை. அந்த ரெண்டாவது சபைக்கு பேர் என்னது? சிமிர்னா சபை. அப்ப சிமிர்னா சபை அது எந்த வசனத்துல போட்டிருக்கு? அப்ப 7 வரைக்கும் முதல்ல என்ன சபை? எபேசு சபை 7. அதுல சிமிர்னா சபை பாத்தீங்கன்னா 4 வசனம் தான். மொத்தம் எத்தனை வசனம்? 4 வசனம் தான். அதுக்கு மேல அந்த சபையை பற்றி போடல. ஆனா அந்த சபைக்குள்ள இருந்த ரகசியங்களும் மர்மங்களும் இன்னைக்கு 4000 வருஷம் பேசினாலும் இந்த ஜெயக்குமார் பேசி முடிக்க முடியாது. அவ்வளவு ரகசியங்கள் அதுக்குள்ள உண்டு. ஆனா பாருங்க, அதுல சிமிர்னா சபைனா டோட்டலா அதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்டா, அதாவது நறுமண தைலம். அப்ப சாவடிக்க ஒரு செருன்னு ஒரு பாடி செத்து போய் கிடக்கு, அதை என்ன செய்யணும்? அந்த காலத்துல யூதர்கள் என்ன செய்வாங்க? அந்த தைலத்தை அப்படியே தெளிப்பாங்க. அப்ப இயேசு கிறிஸ்து மரித்த உடனே அதை வாசிங்க, யோவான் 19 39 40. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
நிக்கதேமு என்பவன் வெள்ளைப்போளமும் கரியபோளமும் கலந்து ஏறக்குறைய 100 ராத்தல் கொண்டு வந்தான். அவர்கள் இயேசுவின் சரீரத்தை எடுத்து யூதர்கள் அடக்கம் பண்ணும் முறைமையின்படியே அதை சுகந்த வர்க்கங்களுடனே சீலைகளை சுற்றி கட்டினார்கள்.
ஆ ஆ ஆ ஆ அல்லேலூயா. என்னன்னா அது என்ன பண்றது? ரெண்டு சாதனம், வெள்ளை போளமும் கரிய போளம். அப்ப இதுகளை கொண்டு வந்து எனக்கு, அதாவது இறந்து போன பாடிகள் கெட்டு போகக்கூடாது. அந்த காலத்துல ராஜாக்களும் அப்படிதான், இறந்து போன பாடிகள் வந்து நாரடிக்க கூடாது. 10 நாள் 20 நாள் 50 நாள் என்ன செய்வாங்க? அடக்கம் பண்ணாம வச்சிருப்பாங்க. அதுல அந்த சுகந்த வர்க்கத்தை போடுவாங்க. அந்த சுகந்த வர்க்கம் என்ன செய்யும்? எவ்வளவு கெட்டு போனதா இருந்தாலும் இது என்ன செய்யாது? நாரடிக்க விடாது. அப்ப அதுதான் இந்த சபை. இந்த சபையோட பேரே என்னது? சிமிர்னானுக்கு அர்த்தமே நறுமணம் வீசுகிற ஒரு சபை. அல்லேலூயா. இன்னைக்கு இந்த சபை நறுமணம் வீசுகிற சபைன்னு ஆண்டவர் சொல்றார். நம்புறவங்க மட்டும் நல்ல கரங்களை தட்டு. அல்லேலூயா. அப்ப இந்த சிமிர்னா சபை எங்க இருந்தது அப்படின்னு கேட்டா ஏசியா மைனர்ல இருந்தது. இது எபேசு பட்டணம், முத பட்டணம். அந்த எபேசு சபைக்கு பக்கத்துல கிட்டத்தட்ட ஒரு 5 கிலோமீட்டருக்கு அந்த பக்கத்துல இருந்த சபை தான் இது சிமிர்னா சபை. சோ இந்த சிமிர்னா சபைக்குள்ள இருந்தது என்ன அப்படின்னா எம்போரர் வழிபாடுகள். எம்போரர் வழிபாடுகள்னா என்னன்னா, அங்க இருக்கக்கூடிய ராஜாவை என்ன செய்யணும்? ஜனங்கள் வணங்கணும். ஜனங்கள் யாரு செய்யணும்? வருஷத்துக்கு ஒரு முறை அவரை கூப்பிட்டு ராஜாவை இதுல உட்கார வச்சுட்டு ஆராத்தி இப்ப ஆர்சி சர்ச்சைகள் எல்லாம் பாத்தீங்கன்னா தெரியும், அப்படி மங்கள ஆரத்தி எடுத்துமை அழைத்தோம் இறை குலமே வருக. எப்படி அங்க ஃபாதர் மாதிரி 5 ஃபாதர் மாதிரி இப்ப வார அதே ஆரத்தி யார் எடுத்தா? ஆமா, அங்க எடுக்கணும், ராஜாவுக்கு எடுக்கணும் இல்லையா? அங்க வரும். அங்க அன்னைக்கு வந்து மரியாதை இல்ல, இல்ல யோசேப்பையோ பேதுருவையோ வேற ஒருத்தரை என்ன செய்யல, ஒருத்தரை வணங்கல. அங்க இருந்த விசுவாசிகளுக்கு இப்படி ராஜாவை வணங்கணும்னு எரிச்சல் வந்தது. ஆமே, எரிச்சலும் கோபமும் வந்தது. இவங்க எதிர்த்தாங்க. அது எப்படி முடியும்? எந்த ராஜாவை? அந்த சபை தான் என்ன சபை? அதுல சொல்லப்பட்டிருக்கிற சபை. அல்லேலூயா. அப்ப பாருங்க, ரெண்டாவது என்ன ஒரு வழிபாடுகள் இருந்தது அங்க இருந்தது யாரெல்லாம் அப்படின்னா ரோமர்கள் இருந்தாங்க, கிரேக்கர்கள் இருந்தாங்க, யூதர்கள் இருந்தாங்க. அப்ப கிரேக்கர்கள் என்ன செய்வாங்கன்னா அவங்க வணங்கி கொண்டிருந்த தெய்வங்கள் அப்பல்லோ கேள்விப்பட்டிருக்கீங்களா, அர்த்தமிஸ், டயானா. இந்த உலகத்திலேயே அந்த காலத்துல எல்லாம் உலக அதிசயங்கள்ல ஒண்ணு டயானாவுடைய கோயில்கள். அப்ப இதை வணங்குகிறவங்க எந்த சபையில இருந்தாங்க? அந்த சபையில இருந்தாங்க. மூணாவது ஒரு பெரிய கூட்டம் இருந்தது, யூத கூட்டம். இயேசுவை கொண்டு சிலுவையில அறையதுக்கு காட்டி கொடுத்த இந்த துஷ்ட பிசாசு கூட்டம். அப்ப இந்த கூட்டம் அங்க இருந்ததுனாலதான் ஆண்டவர் அந்த வசனத்துல சொல்றாரு. 2:9 வாசிங்க. ஆ
உன் உபத்திரவத்தையும் நீ ஐஸ்வர்யம் உள்ளவனாய் இருந்தும் உனக்கு இருக்கிற தரித்திரத்தையும் தங்களை யூதர் என்று சொல்லியும் யூதராய் இராமல் சாத்தானுடைய கூட்டமாய் இருக்கிறவர்கள் செய்யும் தூஷணத்தையும் அறிந்திருக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ என்னது யூதர்கள் என்று சொல்லுவாங்க, ஆனா அவங்க யூதர்கள் கிறிஸ்தவர்கள்னு சொல்லுவாங்க. அவங்க யாரும் இல்ல, கிறிஸ்தவர்கள் இல்ல. அல்லேலூயா. இன்னைக்கும் ஒரு கூட்டம் 140 கோடி பேர் இருக்காங்க. ஆமா, நாம எல்லாரும் சேர்ந்தா 120 கோடி, அவங்க 140 கோடி இருக்காங்க கிறிஸ்தவர்கள். அங்க என்னது இல்ல, அது கிறிஸ்தவம் இல்லைன்னு. அதே மாதிரி இவன் யூதன்னு சொல்லிட்டு இருந்தான். ஆனா இது யாரும் இல்ல, யூதர்கள் இல்ல. இவங்க தான் இயேசுவை பிடிச்ச சிலுவையில அறைஞ்சது, அடுத்தது பவுலை பிடிச்சு கொடுத்தது, இந்த பேதுருவை பிடிச்சு கொடுத்தது, எல்லா வேலையும் செய்துட்டு இருந்தது யார் தான் இருந்தது. அப்போ இந்த சபையை தொடங்கியது யார் அப்படின்னு கேட்டா முதல் சபை எபேசு சபையை தொடங்கினது தெளிவா தெரியும், பவுல் தான். பவுல் தான் தொடங்கினா. 3 தடவை கப்பல் யாத்திரை நடத்தினா அங்க தொடங்கினா. அதை பற்றி பேசும்போது நான் ஏற்கனவே யூடியூப்ல போன வாரம் போட்டுட்டேன். அதனால இப்ப எதை பற்றி பேசணும்னா இது சிமிர்னா சபை. அப்ப சிமிர்னா சபையில அது யார் தொடங்கினா பவுல் தொடங்கினா எனக்கு தெளிவா இல்ல. ஒருவேளை தீமோத்தேயு போயிருக்கலாம், தீத்து போயிருக்கலாம், கூட இருந்த ஊழியக்காரங்க போயிருக்கலாம். ஆனால் உள்ள இருந்த ஒருத்தனை சுவரா தெரியும், போலிகார்ப் இருந்தார். யாரு? போலிகார்ப். போலிகார்ப்னா கேள்விப்பட்டிருக்கீங்களா? யாரு தெரியாது, அப்படிதானே? சபைகளுக்கு தெரியும். யோவான் சுவிசேஷத்தை எழுதுனதே போலிகார்ப்பு தான். அதாவது யோவான் அந்த காலத்துல கையை பிடிச்சு என்ன செய்ய முடியாது, 95 வயசுக்கு மேல எழுத முடியாத காலத்துல யோவான் சொல்லி கொடுத்தார். எழுதுனது யாரு? போலிகார்ப் தான் எழுதினார். அந்த போலிகார்ப்பை எந்த சபையுடைய உறுப்பினர் அப்படின்னு கேட்டா இந்த சிமிர்னா சபையுடைய உறுப்பினர். அங்க இருந்த பெரிய விசுவாசி யார் தான்? அவர் தான். அவரை தான் என்ன செய்தாங்கன்னா அந்த யூதர்கள் எல்லாம் சேர்ந்து முதல் முதல்ல கொலை பண்ணது யாரை கொலை பண்ணாங்கன்னா இந்த இவரை தான் கொலை பண்ணாங்க. அப்ப போலிகார்ப்பை கொலை பண்ணின உடனேயே சபை என்ன செய்துட்டு உயர ஆரம்பித்தது. இன்னைக்கு உங்களுக்கு ஒரு சின்ன பாடு வருது அப்படின்னு சொன்னா அதுக்கு அர்த்தம் என்னது? நீங்க உயர போக போறீங்க. அப்ப போலிகார்ப்புக்கு மரணம் என்ன செய்தது? அங்க நடந்தது. அதுக்கு பிறகுதான் 100 வருஷம், அதாவது இயேசுவுக்கு பிறகு 100 வருஷத்துல தொடங்கி 313 வருஷம் வரைக்கும் இந்த சபை என்ன செய்தது? எழும்பி பிரகாசித்தது. ஆண்டவர் தெளிவாக தீர்க்க தரிசனமாக சொல்லுகிறார், நூற்றாண்டு கணக்கில் இந்த சபை எழும்பி பிரகாசிக்கும். அல்லேலூயா.
அன்னைக்கு அந்த சபை எப்படி பிரகாசித்தது அதுபோல ஆயிரக்கணக்கான ஜனங்களோட இந்த சபை எழும்பி என்ன செய்யும்? பிரகாசிக்கும். அப்ப அதுல சொல்லப்பட்டிருக்கு, நீ 10 நாள் உபத்திரப்படுவீர்கள். அப்ப 10 நாள் உபத்திரவம்ங்கிறது அங்க வந்து பயங்கரமான உபத்திரவங்கள் இருந்தது. ஏன் அப்படின்னு சொன்னா, அந்த காலங்களில் இயேசுவை சிலுவையில் அறைந்தது யாரு? யார் அறைந்தா? யூதர்களா? ரோமர்கள். அல்லேலூயா. யூதர்கள் சொல்லக்கூடாது. யூதர்கள் காட்டி கொடுத்தாங்க. அறைஞ்சது யாரு? வந்த சீசர்களை பார்த்தா நீரோ, அதுக்கடுத்து கிரேட் டொமிசியன், ட்ரஜன், அதுக்கு கீழே தான் டியோக்ளிஸ். இப்படி 4 ராஜாக்கள் பயங்கரமாக இந்த ஜனங்களை என்ன செய்தாங்க? அதாவது ரோமாபுரியில திடீர்னு வந்த உடனே இந்த நீரோ மன்னன் முதல் செய்த காரியம் என்ன அப்படின்னு கேட்டா, அந்த ரோமாபுரி இப்ப இருக்கக்கூடிய போப்பு இருக்கக்கூடிய ரோமாபுரி என்ன செய்தான்? தீ கொளுத்திட்டான். எதுக்கு தீ ஏன் கொளுத்தினான்னா, நம்முடைய பட்டணத்தை புதுசா கட்டணும்னு ஆசைப்பட்டு என்ன செய்துட்டான்? தீயை கொளுத்தினான். ஆனால் தீ கொளுத்து விட்டு கடைசியில் என்னாச்சுன்னா, ஜனங்கள் எல்லாம் எதிர்த்து எழுந்தாங்க, ஏன் பட்டணத்தை நீ தீ கொளுத்தினா அப்படின்னு. அவன் சொன்ன பதில் என்னன்னா, இதை கொளுத்தினது நான் இல்லை, இங்க இருந்த கிறிஸ்தவர்கள். என்ன செய்தான்? முத முதல்ல அங்க இருந்த கிறிஸ்தவர்களுக்கு மேல முத முதல்ல இயேசுவுக்கு பிறகு முழு பழியும் சாத்தப்பட்டு இவங்க என்ன செய்தாங்க அப்படின்னு சொன்னா, உடனே தானே கொலிசியம் கட்டினாங்க. கொலிசியம்னா என்ன அப்படின்னு கேட்டா, நான் பல இடங்கள்ல பிரசங்கம் பண்றது, கொலிசியங்கிறது குறைஞ்சபட்சம் 2 லட்சம் ஆட்கள் இருப்பாங்க சுத்தி. அந்த 2 லட்சம் ஆட்களையும் என்ன செய்வாங்க அப்படின்னா, அந்த கிறிஸ்தவர்களை பிடிச்சு கொண்டு முதல்ல இப்ப கிரிக்கெட் கிரவுண்ட்ல கொண்டு 11 பேரை விடுவாங்க இல்லையா, இதே போல கொண்டு விடுவாங்க. அங்க கிடக்க சிங்கங்கள் இறை, அதாவது 10 நாள் 15 நாள் சிங்கத்துக்கு இறை போடாம அவுத்து விடுவாங்க. இந்த 2 லட்சம் பேர் இருக்காங்கன்னா 2 லட்சம் பேரும் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. இந்த சிங்கத்துக்கு கூட யார் சண்டை போடணும்? கிறிஸ்தவர்கள். யார் இயேசுவை ஏற்றுக்கொண்டாங்களோ இவங்க மட்டும் சண்டை போடணும். கடிச்சு கொதறி தின்னும். அதை இவங்க பார்த்து என்ன சந்தோஷப்பட்டு இருந்தாங்க. அதுதான் அன்னைக்கு சபைகள். பாத்தீங்கன்னா அந்த காலங்கள்ல நடந்தது, மிருகங்களுக்கு உணவாக கொடுத்தாங்க. பாத்தீங்கன்னா 2 மரங்கள், 2 மூங்கில் கம்புகள்ல கை, 2 கையும் 2 காலையும் இந்த பக்கம் கட்டுவாங்க, 2 கையும் 2 காலையும் அந்த பக்கம் ஒரு மூங்கில கட்டிட்டு கயரை வெட்டி விட்டுருவாங்க. உடம்பு என்ன செய்யும்? அப்படியே ரெண்டா கிழிஞ்சு அந்த பக்கம் ஒரு பீஸ், இந்த பக்கம் ஒரு பீஸ். கிறிஸ்தவர்கள் இப்படிதான் இந்த ராஜா செய்த பாருங்க. அந்த பக்கம் யானைகளை நல்ல, அதாவது கிறிஸ்தவர்களுக்கு தண்ணிகளை குடிக்க செய்து வயர் நிரம்பி அதில் படுக்க வச்சு யானைகளை கொண்டு நடக்க செய்தான் அந்த கிறிஸ்தவர்களுக்கு மேல நீரோ மன்னன் கொடுக்க. அதுபோல குதிரைகளுக்கு காலில் ஜனங்களை கிறிஸ்தவர்களை கட்டி தெரு தெருவாக இழுத்துட்டு ஓடினான். அதுபோல அவன் செய்தது என்னன்னா, நல்ல, அதாவது அந்த காலத்துல கரண்ட் கிடையாது, ஒவ்வொரு கம்பத்திலையும் கிறிஸ்தவர்களை கட்டி வச்சுட்டு அந்த இடத்துல அவங்க தலையில நிலக்கரியை வைத்து தீயை கொளுத்திக்கிட்டு என்ன செய்தான், அந்த இடத்துல அப்படியே அந்த வெளிச்சத்துல நடந்து போற ஒரு ராஜா தான் யாரு? நீரோ ராஜா. அந்த காலத்துல எழும்பி பிரகாசித்த சபைகள் தான் எந்த சபை? அதுல யாரு? அந்த காலத்துல தான் பவுல பிடிச்சி என்ன செய்தாங்க? பவுல சிலுவையில் அறைய முடியாது. ஏன்னு சொன்னா அவன் யாரு? யூதர்களுக்கு யூதன், ரோமனுக்கு ரோமன். அவன் ரோமர்களை வந்து அவங்க என்ன செய்ய மாட்டாங்க, கேவலமான அந்த சிலுவையில யூதர்களை அறைவாங்க. அதனால இயேசு கிறிஸ்துவை அறைந்தாங்க. ஆனா பவுல் அவன் ரோம பிரஜையாக இருந்ததுனால அவன் யூதனுக்கு யூதன், ரோமனுக்கு ரோமன். ரோமன் அவனை என்ன செய்ய முடியல, சிலுவையில் அறைய முடியல. அவனுடைய கழுத்தை அறுத்து மாத்தினாங்க. பேதுருட்ட என்ன சொன்னாங்க அப்படின்னு சொன்னா, பேதுருவை கொண்டு சிலுவையில் அறைய போகும்போது பேதுரு சொன்னான், என்ன இயேசு கிறிஸ்துவ போல சிலுவையில் அறையண்டாம், அதுக்கு நான் தகுதியானவன், என்ன தலைகீழாக சிலுவையில் அறைங்க. அப்படி தலைகீழாக சிலுவை அறையப்பட்டு அவன் இறந்தான். அது பாருங்க, இந்த காலங்கள் இவ்வளவு கொடுமையான காலங்கள் தாண்டின உடனேயே கிரேட் டொமிசியன் ஒருத்தன் வரான், அடுத்த ராஜா. இவன் என்ன செய்தான் அப்படின்னா, இவன் தான் யார நம்ம யோவானை நாடு கடத்தி பத்மதீவுக்கு கொண்டு அனுப்பின ஆள். பாருங்க, இவன் என்ன செய்தான், இவனுடைய காலங்கள்ல கிறிஸ்தவர்கள் வாழ முடியாது. கிறிஸ்தவங்க இப்படி வந்து ஒரு இடத்துல பிரேயர் பண்றது, இப்படிப்பட்ட இடங்கள்ல பிரேயர் பண்றது. அவங்க வந்து என்ன பண்ணாங்க, அதாவது இந்த குகைகளுக்குள்ள, அந்த குகைகளுக்குள்ளதான் கிறிஸ்தவர்கள் என்ன பண்ணுவாங்க. அப்ப ஒரு இப்ப புதுசா வரக்கூடிய விசுவாசி எப்படி போகணும் அப்படின்னா, மீன் படம் வரைஞ்சி வச்சிருந்தாங்க. மீன் படத்தை வரைஞ்சி வச்சிருந்தாங்க. மீனுக்கு தலை எந்த பக்கம் பார்த்துருக்கோ அந்த பக்கம் வழியா நடந்து போனா எங்க போயிடலாம், பிரேயர் பண்ணக்கூடிய அவங்க அங்க போயிடலாம். அப்ப பாருங்க, இவங்க அந்த மீன் படத்தை பார்த்து பார்த்து விசுவாசிகள் என்ன செய்வாங்க, அந்த குகைகள்ல போய் அங்க இருந்து ஆராதிப்பாங்க. அப்ப இது இந்த ராஜாவுக்கு தெரிஞ்சதுனால இவன் என்ன செய்தான், அந்த மீன் படம் இருக்க இடத்த பார்த்து நீங்க போங்க, இவங்க யாரெல்லாம் ஆராதிக்கிறாங்கன்னு இவங்களை பிடிச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி தன்னுடைய சொந்த சகோதரியையும் தன்னுடைய சொந்த மச்சினர், அதாவது சகோதரி புருஷரை ரெண்டு பேரையும் பிடிச்சி என்ன செய்தான், நீங்க போங்க இவங்களை போய் பிடிச்சிட்டு வாங்கன்னு அனுப்புன போது இவங்க அந்த மீன் படத்தை பார்த்து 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 எங்க போனாங்க, உள்ள இருந்து நம்மள மாதிரி ஒரு கூட்டம் இருந்து ஆராதிச்சுட்டே இருந்து இந்த கூட்டத்துக்குள்ள போனாங்க. அங்க போய் பார்த்த போது அங்க என்ன நடந்ததுன்னா, ஆராதனையும் அங்க நடக்கக்கூடிய சம்பவங்களையும் பார்த்தோம்னா இவர் என்ன செஞ்சாரு, கிறிஸ்தவரா? ஹல்லேலூயா. இன்னைக்கு அப்படிதான் பார்த்துட்டு போகணும் வருவோம். சில கிறிஸ்தவன் அப்படியே ரோட்ல போறது சில இப்படியே வந்து பார்த்துட்டு வந்து அடுத்து திரும்ப போகும்போது எப்படி போவோம், ஆமா திருவிருந்தம் எடுத்துட்டு தான் போவோம். ஹல்லேலூயா. அப்ப பாருங்க, இவன் என்ன செய்தான் அப்படின்னா, இவங்க ரெண்டு பேரும் சொந்த சகோதரி மச்சினாரும் மாறிட்டாங்க. மாறினதுனால நடு தெருவுல வச்சு இவங்க ரெண்டு பேரையும் கழுத்தை அறுத்து மாத்தினவன் தான் யாரு, இந்த டொமிஷியன். ஹல்லேலூயா. இப்படிப்பட்ட அதுபோல அதுக்கு அடுத்தது ஒருத்தன் வந்தான், டிராஜன் சொல்லப்படுறவன். இவன் சொன்னது என்னன்னா, அவங்க நமக்கு எதிரி இல்லை, அவங்கள கொல்ல கொண்டு போகக்கூடிய நேரத்துல வந்து கிறிஸ்தவை மறுதளிச்சா போதும். என்ன செய்யணும், மறுதளிச்சா போதும், அவனை விட்டுடலாம். இல்லைன்னா அவங்களை என்ன செய்யணும், கொல்லணும். அப்படி பல பேரை அவன் கொன்னு மாத்தணும். இவனால கொல்லப்பட்டவங்க பாருங்க. அந்த இக்னேசியஸ் சொல்லப்படுறவர் அவரெல்லாம் ஒரு இந்த நம்ம சபைகளுக்கு 7 கடிதங்கள் இருந்தார். அவருடைய கடிதங்கள் எல்லாம் வாசிக்கும் போது ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். அவரெல்லாம் அந்த ராஜா தான் என்ன செய்தான், கழுத்தை அறுத்து மாத்தினான். அதுக்கு அடுத்தது வந்த கடைசி ராஜா தான் டயோக்ளிஷன் சொல்றவன். இவன் போட்ட சட்டம் வந்த உடனே 4 சட்டம். ஒண்ணு, பைபிளை எரிக்கணும். இல்லை என்ன செய்யணும், யார் பைபிளை இருந்தாலும் அவனே எரிக்கணும், அவனுடைய கையை எரிக்கணும். ரெண்டாவது என்னன்னா, ஆலயங்கள் அழிக்கப்படணும். அப்ப பாருங்க, மூணாவது பிரச்சனை என்னன்னா, இயேசுவை இவர்கள் மறக்காவிட்டால், மறக்கணும், மறக்க இல்லைன்னா அவங்களை என்ன செய்யணும், கொலை செய்யணும். அல்லேலூயா. அப்ப இப்படியெல்லாம் சட்டம் போட்டு அவன் அங்க இருந்த பெரிய இப்போ ஆர்சி சர்ச்சுகள்ல புனிதர்களாக இருந்த 5 பேர் யாருன்னா, ஒண்ணு ஜார்ஜ், இன்னொன்னு ஜெபஸ்டியான், ஆக்னஸ், லூசியாள், கேத்தரின், வின்சென்ட். ஆர்சி சபைகளுக்கு நாங்கெல்லாம் போயிருந்தனால தான் எங்க பேரெல்லாம் கரெக்டா தெரியுது. அப்ப இந்த ஆள்களை எல்லாம் கொன்ன ஆள் யாரு தான், இவன். அல்லேலூயா. இன்னைக்கு இவங்க கிட்ட எல்லாரும் நம்ம என்ன பண்றாங்க ஆள்கள், இவங்க மூலமாக வேண்டுதல் செய்தா ஆண்டவர் நம்மளை பரலோகத்துக்கு ஏற்றிக்கிடுவாங்க. ஆனால் இவர்கள்ட்ட வேண்டுதல் செய்தா அவங்க என்ன கேட்கறாங்க அப்படிங்கறத வெளிப்படுத்தின விசேஷம் 6, 9, 11 வாசிங்க. புனிதர்கள்ட்ட வேண்டுதல் செய்யக்கூடாதுங்கிறதுக்குள்ள வசனம் வாசிங்க.
அவர் ஐந்தாம் முத்திரையை உடைத்த போது தேவ வசனத்தின் நிமித்தம் தாங்கள் கொடுத்த சாட்சி நிமித்தமும் கொல்லப்பட்டவர்களுடைய ஆத்துமாக்களை பலிபீடத்தின் கீழ் கண்டேன்.
ஆ ஆ ஆ ம் ஆ ஆ ஆ ஆ
அவர்கள் பரிசுத்தமும் சத்தியமும் உள்ள ஆண்டவரே, தேவரீர் பூமியின் மேல் குடியிருக்கிறவர்களிடத்தில் எங்கள் இரத்தத்தை குறித்து எதுவரைக்கும் நியாய தீர்ப்பு செய்யாமலும் பழி வாங்காமலும் இருப்பீர் என்று மகா சத்தமிட்டு கூப்பிட்டார்கள்.
ஆ ஆ அல்லேலூயா. ஆ என்ன செய்யறாங்க அவங்க? என்ன செய்யறாங்க? பூமியில இருக்கிறவங்க எப்ப ஆண்டவரை நீர் பழி தீர்ப்பீர்னு கேட்கறாங்க. இவங்க என்ன செய்யாங்க? இங்க இருக்கவங்க அவங்கள்ட்ட எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அல்லேலூயா. என்னைக்காவது இவங்க வேண்டுவாங்களா? தெளிவா வேதாகமத்தை எழுதி வச்சிருக்கு. அங்க இருக்கவங்க எல்லாம் வேண்டுதல் செய்யறது என்னன்னா, இவங்களை பழி வாங்கும் ஆண்டவரே, இவங்களை என்ன செய்யும், எங்களை கொன்னது போல இவங்களை கொல்லும் ஆண்டவரேன்னு கேட்கறாங்க. தெளிவா வெளிப்படுத்தின விஷயத்தை எழுதி வச்சிருக்கு. இவங்க எல்லாம் இப்ப ஒவ்வொருத்தரும் பத்தி கொளுத்தி எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஒருத்தருக்காக வேண்ட மாட்டாங்க, ஒருத்தரை வேண்டாங்க மாட்டாங்க. இப்ப பாருங்க, அதுல போட்டிருக்க கீழே அந்த வெளிப்படுத்தின விசேஷம் 2:10 வாசிங்க பார்க்கலாம்.
பாடுகளை குறித்து எவ்வளவும் பயப்படாதே.
ஆ ஆ ம்
இதோ நீங்கள் சோதிக்கப்படும் பொருட்டாக பிசாசானவன் உங்களில் சிலரை காவலில் போடுவான்.
ஆ ஆ ஆ
10 நாள் உபத்திரவப்படுவீர்கள்.
ஆ
ஆகிலும் நீ மரண பரியந்தம் உண்மையாயிரு, அப்பொழுது ஜீவ கிரீடத்தை உனக்கு தருவேன்.
ஆ ஆ அல்லேலூயா. இப்ப என்னன்னா 7ங்கிற நம்பர் வந்து பரிசுத்த நம்பர். வேதாகமத்துல ஆண்டவர் படைச்சது முதல் 7 நாட்கள், நிறைய 7 குத்து விளக்குகள் அப்படி வரிசையா பார்த்தோம்னா அதெல்லாம் பேசணும்னா ஒரு 60க்கு மேல 7 வரும். ஆமென். அது பார்த்தா 7 நட்சத்திரங்கள் அப்படி வரிசையா பார்த்தா. அதுபோல ரெண்டாவது என்னன்னா 10ங்கிற நம்பர் என்னது? ஒரு பரிசுத்த நம்பர். இந்த வேதாகமத்தை நம்ம எடுத்து பார்த்தோம்னா தேவன் கொடுத்த கட்டளைகள் எத்தனை? 10 கட்டளை. அங்க என்ன போட்டிருக்கு? 10 நாள் உபத்திரப்படுவீர்கள், 10 கட்டளை. அப்ப 10 கட்டளை எங்க போட்டிருக்கு அப்படின்னா யாத்திராகமம் 20 போட்டிருக்கு. என்ன ஒரு அதிகாரம் இது? உபாகமம் 5வது அதிகாரம். இப்ப இதெல்லாம் போட்டிருக்கு. அது என்ன போட்டிருக்குன்னா முதல்ல போட்டிருக்க கட்டளை என்ன என்று வேறு தெய்வம். ரெண்டாவது கட்டளை என்ன போட்டிருக்கு? மேலே வானத்திலும் கீழே. அங்கதான் பிரச்சனை, அங்க வேற இதெல்லாம் பிரச்சனை கிடையாது. இது இப்போ ஆர்சியில எடுத்து பாத்தீங்கன்னா என்னது இல்ல, அந்த ரெண்டாவது கட்டளை எடுத்து மாத்திட்டாங்க. ஏன்னா அங்க மற்ற வச்சிருக்காங்க மேல என்னது அங்க 2-3 நிற்கும் பார்த்தா. அப்ப அதனால அவங்க அந்த கட்டளையை சொல்லாம அந்த கட்டளை எடுத்து மாத்திட்டு கேட்டா சொல்லுவாங்க, இல்ல வேதாகமத்துல தெளிவா சிலை செய்யாதே அப்படின்னு போட்டிருக்கே அப்படின்னு சொன்னா சொல்லுவாங்க, நாங்க சிலை செய்யல விக்கிரகம் செய்யறோம். இப்ப நீ விக்கிரகம் செய்யாத அப்படின்னு சொன்னா சொல்லுவாங்க, அது விக்கிரகம் இல்ல சொரூபம். யாருக்கு சொரூபம்? மரியாளுடைய சொரூபம் செய்த பிரச்சனை இல்லை, வேதாகமத்துல இருக்கான்னு கேட்பாங்க. நான் வேதாகமத்தை தேடினா விக்கிரகம் செய்யாதே அப்படின்னு பழைய ஏற்பாட்டுல 66 வசனங்களை நான் பார்த்தேன். எத்தனை வசனம்? 67 வசனங்கள்ல போட்டிருக்கு. அப்படி பாத்தீங்கன்னா புதிய ஏற்பாட்டுல 30 வசனங்கள்ல போட்டிருக்கு. எதை செய்யக்கூடாது? விக்கிரகம் செய்யக்கூடாது. மொத்தம் பார்த்தா 96 வசனங்கள்ல என்ன பண்ணக்கூடாது? விக்கிரகம் செய்யக்கூடாது. சரி, இப்போ இவங்க ஒண்ணு சொல்லுவாங்க, நாங்க விக்கிரகம் இல்லை செய்யுது, நாங்க சிலை. அப்ப சிலைகளை பற்றி போட்டிருக்கு. உபாகமம் 16:22 முதல்ல தொடங்குது. பழைய ஏற்பாட்டுல மட்டும் 53 வசனங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. என்ன செய்யக்கூடாது? சிலை செய்யக்கூடாது. பாத்தீங்கன்னா புதிய ஏற்பாட்டுல 5 வசனங்கள்ல போட்டிருக்கு, சிலை செய்யக்கூடாது. உடனே இவங்க சொல்லுவாங்க, நாங்க சொரூபம் தானே. யார்கிட்ட சொன்னாலும் அடுத்த உடனே சிலை விட்டுருவாங்க, சொரூபம் தானே பிரதர் செய்யறோம், நம்மகிட்ட மருந்து எல்லாத்துக்கும் உண்டு. பாருங்க, வேதாகமத்துல எல்லாத்துக்கும் மருந்து உண்டுங்கிறேன் நான். சொரூபம் செய்யக்கூடாது அப்படின்னு பழைய ஏற்பாட்டுல 3 இடத்துல போட்டிருக்கு, புதிய ஏற்பாட்டுல 11 இடத்துல போட்டிருக்கு. இல்ல மொத்தம் எத்தனை இடத்துல போட்டிருக்கு? 14 இடத்துல வேதாகமம் முழுசும் சொரூபமும் செய்யக்கூடாதுன்னு போட்டிருக்கு. எடுத்து வைக்க முடியும் நம்மளால. இப்ப பாத்தீங்கன்னா அந்த இடத்துல 10 கட்டளைகள் அப்படிதானே? 10 கட்டளைகள். அதுக்கு கீழே பாத்தீங்கன்னா தசம பாகம். இது தசம பாகம்னா என்னது? 10ல. அப்படி பார்த்தா அதுக்கு கீழே பாத்தீங்கன்னா இன்னும் நிறைய விஷயங்கள் பார்க்க முடியும். எகிப்துல ஆண்டவர் 10 வாதைகளுக்கு பிறகுதான் யாரை விடுதலை கொடுத்தாரு? ஜனங்களுக்கு விடுதலை. ஆபிரகாமை 10 முறை என்ன செய்தாரு? சோதித்தார். அப்படி கீழே எல்லாம் பாத்தீங்கன்னா மத்தேயுல பாத்தீங்கன்னா 10 கன்னிகளை பார்த்து யார் சொன்னா? 9 கன்னிகளை சொன்னாரு. அந்த அக்கா சொல்லு 9 கன்னிகள் அப்படிதானே? 9ஆ 8ஆ 10. தானியேலை கொண்டு 10 நாட்கள் சோதிச்சாங்க, சாப்பாடு கொடுத்து. என்னத்தை கொடுத்து? கீழே பாத்தீங்கன்னா லூக்காயில பாத்தீங்கன்னா இயேசு கிறிஸ்து நடந்து போகும்போது 10 குஷ்டரோகிகள். எத்தனை? 9 இல்லை, 8 இல்லை, 7 இல்லை, 10 குஷ்டரோகிகள். ரூத்துக்கு புஸ்தகத்துல பார்த்தோம்னா எடுத்து பார்த்தீங்கன்னா எலிமெலேக்கு நகோமியும் எங்க போயிருந்தாங்க? இந்த மீதியான் தேசத்துல 10 வருஷம் இருந்தாங்க. 10 வருஷம் கழிச்ச பிறகு தான் உருப்பட அதான் அதுல சொல்லியிருக்கு, 10 நாள் உபத்திரப்படுவீர்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லூக்காயில பாத்தீங்கன்னா ஒரு ஸ்திரீ 10 வெள்ளி காசு வச்சிருந்தா ஒரு என்ன செய்துட்டா போயிட்டான். அல்லேலூயா. அவன் தேடி கண்டுபிடிச்சா அவன் 10. அது போல பாத்தீங்கன்னா வெளிப்படுத்தல் 2:10 பாத்தீங்கன்னா இதே தான் சொல்லுது, 10 நாள் உபத்திரவப்படுவீர்கள், ஜீவ பரியந்தம் நீ இருந்தேன்னா உனக்கு என்ன செய்யப்படும். அப்ப 10 நாள் ஏன் அதுல சொல்லியிருக்கு அப்படின்னு சொன்னா அந்த ஒரு ரகசியம், இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டு அந்த டைம்ல இருந்த அந்த ரோம ராஜாவுக்கு பிறகு வந்த 10 ராஜாக்கள் இந்த கிறிஸ்தவர்கள் என்ன செய்தாங்க? தொலைச்சி கட்டினாங்க. அந்த 10 ராஜாக்கள் கழிச்சு 11வது ராஜா தான் யார் வந்தா? கான்ஸ்டன்டைன் ஒருத்தன் வந்தான், கான்ஸ்டன்டைன்ங்கிற ராஜா. அப்ப அது வரைக்கும் ரோமன் கத்தோலிக்கங்கிறது எங்க கிடையாது, அதாவது சபையில கிடையாது. சபையில இருந்தது வந்து ஆதி, அதாவது ஆதி சபை எப்ப தொடங்குது? பெந்தேகோஸ்து நாள்ல தொடங்குனது. ஆனால் கிறிஸ்துவுக்கு பிறகு 330 வருஷம் வரைக்கும் இந்த ஆதி சபை தான் இருந்துட்டு இருந்தது. ரோமன் கத்தோலிக்க இந்த 10 ராஜாக்களும் மாறின பிறகு அந்த ராஜா வந்தான். இந்த நான் சொன்ன 4 ராஜாக்களுக்கு கதை சொன்னேன். அதுக்கு பிறகு அந்த எல்லா 6 ராஜாக்கள் சேர்த்து 10 ராஜாக்கள் கழிந்து இவன் வரும்போது இவனும் முதல்ல கொடுமைக்காரனாக தான் இருந்தான். கிறிஸ்தவர்களை என்ன செய்யணும்? 400 இயேசு கிறிஸ்து பரமேறி போய் 400 வருடங்களுக்கிட்ட ஆக போகுது. அந்த நேரத்துல இவன் செய்யற வேலை. அப்ப எப்படியாவது இவங்களை அழிக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கும்போது இவனை நோக்கி, இவன் அந்த புறத்துல மேலே இருக்கும்போது இவனை நோக்கி ஒரு கூட்டம் பெரிய படைகள் வருகிறது. அப்ப அந்த படைகள் வரும்போது இவன் என்ன செய்யறான்னா பாக்குறான், இதை எப்படி சமாளிக்க முடியும்? அப்ப சோகத்துல அப்படியே கீழே இருந்த போது ஒரு தரிசனம் இருக்கு. அந்த சிலுவை சின்னத்தை எடுத்துக்கிட்டு நீ முன்ன போ, அத்தனை பேரும் ஓடி போயிடுவான்டா அப்படின்னு ஒரு தரிசனம் இந்த ராஜாவுக்கு கிடைக்குது. இவன் என்ன செய்யறான்னா இவனுடைய படை வீரர்கள் எல்லாம் வாழை எல்லாம் எடுத்து தூரப்பட்டிருக்குன்னு சொல்லி வாள் ஈட்டி எல்லாம் தூரப்பட்டுட்டு சிலுவையை மட்டும் தூக்கிட்டு என்ன செய்தாங்க, வேற அந்த கூட்டத்துக்கு முன்னாடி போகும்போது அவங்க தெரிச்சு ஓடிட்டாங்க. அப்பதான் இவனுக்கு புரிஞ்சது, இது ஒரு தெய்வம், இதை சுமந்தது ஒரு தெய்வம் அப்படிங்கிற தெரிஞ்சதுனாலதான் இவன் என்ன செய்தான்னா கிறிஸ்தவத்தை ஏற்றுக்கொண்டான். ரோமர்கள் முதல் முதல்ல கிறிஸ்தவத்தை ஏற்றுக்கொண்டது யார் தான்? இந்த ராஜா தான். இயேசு கிறிஸ்துவுக்கு 330 வருஷங்களுக்கு பிறகுதான் இவன் ஏற்றுக்கொண்டான். அதற்கு பிறகுதான் அவனுடைய தெய்வங்கள் எல்லாம் சிலை செய்து வச்சிருந்தாங்க. அப்ப கிறிஸ்தவர்களை ஏற்றுக்கொண்டதுனால இவங்களும் அவங்களும் மிக்சட் ஆகி தான் அந்த சிலைகள்ங்கிறது எங்க வந்தது? கிட்டத்தட்ட 400 வருடங்கள் கழிந்த பிறகுதான் இப்போ இருக்கக்கூடிய சிலைகள் எல்லாம் சர்ச்சைக்குள்ள வந்தது. அது வரைக்கும் என்னது கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. அப்ப இந்த வசனத்துல ஏன் 10 நாள் உபத்திரப்படுவீர்கள் சொல்லப்பட்டிருக்குன்னா, அந்த இயேசு கிறிஸ்துவை கொலை செய்த அந்த ராஜாவுக்கு பிறகு வந்த முதல் வந்த ராஜா நீரோ, ரெண்டாவது டொமிசியன், டிராஜன், அதுக்கு கீழே பாத்தீங்கன்னா ஆண்டோனியஸ், அதுக்கு அடுத்தது மார்க்கஸ்ங்கிறவன், அடுத்தது செப்னியூஸ், அது டியோசியஸ், வில்லேசியஸ், டியோக்ளியசியன், இப்படி 10 ராஜாக்கள் இவங்களை கொலை செய்து பயங்கரமான மிருகங்கள்ட்ட ஒப்பு கொடுத்து சர்வநாசப்படுத்தினாங்க. இவங்களுக்கு பிறகு ஆண்டவர் தெளிவாக அந்த வசனத்துல சொன்னது போல திரும்ப எழும்பி பிரகாசிக்க பண்ணினார். இன்னைக்கு உலக நாடுகள் மொத்தம் எத்தனை? 201 நாடுகள். 201 நாடுகள் நம்ம தான் இருக்கோம். இன்னைக்கு நம்ம இருக்கோம். உலகம் முழுவதிலுமே என்ன நடந்துட்டு இருக்கு? இன்னைக்கு பாத்தீங்கன்னா 800 கோடி மக்கள்ல 250 கோடி மக்கள் கிறிஸ்தவர்களா தான் இருக்கும். இவங்களால தான் அது தெளிவா சொல்லியிருக்கு. 10 நாள் உபத்திரப்படுவீர்கள், அதற்கு பிறகு எழும்புவீர்கள் சொன்னது போல நடந்தது அப்படின்னு சொன்ன ஆண்டவர் தெளிவாக இந்த இடத்துல சொல்றாரு. இந்த இடத்துக்கு வந்திருக்கவங்க ஒருவேளை ஒரு 10 நாள் உபத்திரவம் உங்களுக்கு இருந்தாலும் தெளிவாக ஆண்டவர் சொல்றாரு, உங்களை எழும்பி பிரகாசிக்க பண்ணுவார். அல்லேலூயா. கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை பரிசுத்தப்படுத்துவாராக. ஆமென்.